கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த ஏழாம் மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை காலையில் உங்களோடு கூட இந்த ஜெயத்தை குறித்து தொடர்ந்து பேசிக்கொண்டு, ஜெயம், நாம் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்வ வாழ வேண்டும். அதற்காகத்தான் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார், அபிஷேகித்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். உங்க அழைப்பை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியணும், உங்க அபிஷேகத்தை பற்றி உங்களுக்கு தெரியணும். அபிஷேகம் ஒரு நோக்கத்துக்காக கொடுக்கப்படுகிறது, ஒரு செயல்பாட்டுக்காக கொடுக்கப்படுகிறது. இதை நம்ம சரியா கவனித்து வாழணுங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒரு ஒரு உதாசீனமா இருக்கிறாங்க, கேர்லெஸ்ஸா இருக்கிறாங்க. கேர்ஃபுல்லா இருக்கணும். அழைப்புக்குள்ள வந்தாச்சா ரொம்ப கவனம் கவனம் கவனம். சரிங்களா? ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்கள். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசனுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது. உலகத்துல ராஜ்யத்துல எந்த ஆட்சி வந்தாலும் சரி, எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, அது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யமா இருக்கட்டும், அது நேபுகாத் நேச்சாருடைய ஆட்சி காலமாக இருக்கட்டும், பெல்சேசாத்சாருடைய ஆட்சி காலமாக இருக்கட்டும், தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. உங்க காரியம் ஜெயமா இருக்க வேண்டுமேயானால் ஒரு மூன்று காரியத்தை மட்டும் உங்கள் முன்பதாக வைக்க விரும்புகிறேன். உங்க காரியம் ஜெயமா இருக்க வேண்டும். ரொம்ப நிறைய இருக்குங்க தானியேலை பற்றி, தானியேலுடைய காரியத்தை பற்றி. ஆனா அதுல முக்கியமான சில விஷயங்கள், ஒரு மூன்று காரியத்தை மட்டும் நான் சொல்றேன். இந்த தானியேல் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்டவன். யாருடைய காலத்துல பிரச்சனை நடந்தது தெரியுமா? எசேக்கியா ராஜாவுடைய காலத்துல இந்த பிரச்சனை நடந்துச்சு. எப்படின்னா, எசேக்கியா வியாதிப்பட்டானா, அப்ப கர்த்தர் சொல்வாரு ஏசாயாவை கொண்டு, நீ அவன்கிட்ட போய் சொல்லு, நீர் மரித்து போவீர், அதனால உம்முடைய குடும்ப காரியங்களை, ராஜ்யத்தினுடைய காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லும் பொழுது அவன் சுவர்புறமாய் திரும்பி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக மன உண்மை உத்தமாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் அதை நினைவு கூர்ந்து அந்த எசேக்கியா ராஜாவுக்கு பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். நல்லா கவனிக்கணும். இந்த பதினைந்து ஆண்டுகள்ல ஏற்பட்ட ஒரு பிரச்சனை என்ன பிரச்சனை தெரியுமா? இவன் சுகமானதை அறிந்து பாபிலோன் தேசத்திலிருந்து ஒரு ஒரு தூதன் ஒருத்தன் வந்தான். உள்துறை அதிகாரியா வேவு பார்க்கிற ஒருத்தன் வந்தான். அவன் இவனுடைய நலத்தை விசாரித்தான். இவன் சுகமான விஷயத்தை சொன்னான். சொல்லும் பொழுது அவனோட பேசி பழக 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 பேச பேச அவன் அந்தரங்க ரகசியங்களை பூரா அவனுக்கு சொன்னான். எருசலேமில் உள்ள ரகசியத்தை பூரா, அந்தரங்கத்தை பூரா அந்த பாபிலோன் தேசத்திலிருந்து வந்தானே அவனுக்கு சொன்னான். அவன் அதை கவனமாய் கேட்டுக்கொண்டு தன் தேசத்துக்கு புறப்பட்டு போனான். அப்ப கர்த்தர் கேட்கிறாரு, உன்கிட்ட ஒருத்தன் வந்தானே அவன் யார் அப்படின்னா, அவன் பாபிலோன் தேசத்துக்காரன். அவனுக்கு என்னத்தை சொன்னான்னா, என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தையும் இந்த ராஜ்யத்தினுடைய எல்லா ரகசியத்தையும் அவனுக்கு சொன்னேன். அப்ப சொல்லும்போது அவர் சொல்வாரு, ஒரு நாள் வரும், நீயும் உன் தேசமும் சிறைப்பட்டு போகும், அவன் சிறைப்பிடித்து கொண்டு போவான் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு இவர் சொல்லாரு, என் காலத்திலேயாவது சமாதானமா இருக்குமா அப்படின்னு கேட்கிறார். உன் நாட்களுக்கு பின்பு உன் ஜனங்கள் சிறைப்பிடித்து கொண்டு, அப்படி சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்ட ஒருவன் தான் தானியேல், சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ. இந்த தானியேல் சிறைப்பட்டு வந்தவன் தான். அவனுடைய காரியம் ஜெயமா இருந்தது. காரணம், அவன் தேவனுடைய சமூகத்தில் ஜெபத்தை ஜெப ஜெப ஜெபம் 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 என்று அந்த பிரசன்னத்தை அவன் இறக்கி வைத்திருந்தான். ஜெப பிரசன்னத்தை. உங்களால் ஜெபிக்க முடியுதுங்களா? ஜெபத்துக்கு தடையா இருக்கா? ஜெபிக்கணுங்க. அப்பதான் உங்க காரியம் ஜெயமாய் மாறும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஒரு தானியேலுடைய காரியம் ஜெயமாய் இருந்தது போல எல்லாருடைய காரியத்தையும் கர்த்தர் ஜெயமாய் மாற பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறையா. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.